ஒரு பாடல் வரிகள் இந்த நேரத்துக்கு ஞாபகம் வருது. பொதுவாக பாடல் மேலே அவ்வளோ நாட்டம் இல்லை, இருந்தாலும் தேவைன்னும் போது அதை வெளிப்படுத்துறது தப்பு இல்லையே. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில், உயரும் முன்மதிப்பு அயல்நாட்டில்னு ஒரு பாடல் ஒன்று பாடியிருந்தாங்க. இந்த ஊட்டியில் ஏறக்குறைய 15 லட்ச வகையான மூலிகைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் 15 லட்சம் வகையான மூலிகைகளை நம்ம அடையாளம் காட்டி அவனுடைய மருத்துவ குணத்தை சொல்லி இப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு வாழ்க்கையே பத்தாது. ஒரு 5000 வருஷம் 10,000 வருஷம் இந்த தேகம் இருந்ததுன்னா சொல்லலாம். ஆனால் 5000 10,000 வருஷத்தில் இந்த மூலிகை இனங்கள் ஒன்றோடு ஒன்று கலந்து இனக்கலப்பாகி பலவர பரவிட்டே போகும். அது மாதிரி தான் ஒன்று ஒன்றுமே உலக உயிரினத்தினுடைய செயல்பாடுகள் என்பது பரிணாமத்தின் அடிப்படை. இந்த பரிணாமம் எப்படி இருக்குன்னா, இனக்கலப்புகளால் மாறுபட்டு செயல்பட்டு பரவி இருக்கு. அந்த வகையில் இப்போது நம்ம ஊட்டியில் ஒரு காட்டு உள்ள இருக்கும், அடர்ந்த காடு. இந்த காட்டில் கிடைக்கக்கூடியதே வச்சு ஸ்பீச்சாக கொடுக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. இப்போ நம்ம உட்காந்துருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த முள்ளம் பண்ணி பார்த்துருப்பீங்க. அந்த முள்ளம் பண்ணியுடைய முட்கள் கீழே சிதறி கிடக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கேமராவில் காமிப்பாங்க பாருங்கள், எத்தனை இடத்துல முள்ளம்பண்ணி முள் சிதறி இருக்குன்னு சொல்லிட்டு. இது என்ன பண்ணும் இந்த முள்ளம்பண்ணி முள் அப்படின்னா, உலகத்தில் மிகவும் வலுவான ஜீவன் அப்படின்னு நம்ம எதெல்லாம் சொல்கிறோமோ அதெல்லாம் இந்த முள்ளம்பண்ணிக்கிட்ட பயப்பட ஆரம்பிச்சிடும். சிங்கம் பலம் வாய்ந்தது, புலி பாய்ச்சல் மிகுந்தது, யானையை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. நிலவாழ் உயிரினத்தில் பேசுகிறோம். நீர்வாழ் இனத்தில் நிறைய முள்மீன்கள் இருந்தாலும் இந்த காட்டில் நிலவாழ் இடத்துங்களில் இந்த முள்ளம்பண்ணியை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இந்த இடத்துல என்னாச்சுன்னா, இப்போ சமீப காலத்தில் கோத்தகிரியிலேருந்து ஒரு புலியை கொண்டு வந்து இந்த காட்டுள்ள விட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அது கூட இங்கேம்மா சாதாரணமாக மேயுது. அந்த புலி கூட அந்த முள்ளம்பன்னிக்கிட்ட போக முடியாது. ஏன்னா பந்து மாதிரி சுருட்டிக்கும், தொட்ட காலை பஞ்சர் பண்ணிடும். மரணம் வரையில் கொண்டு செல்லக்கூடிய விஷத்தன்மை வாய்ந்தது அந்த முள்ளம்பன்னி உடைய முள். அதை பற்றி ஒரு சின்ன விளக்கங்களை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போவோம். முள்ளம்பன்னி என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதை சொல்லுவாங்க, நமக்கு தெரியாது. அந்த முள்ளம்பன்னியை அம்பாலையோ அல்லது துப்பாக்கியாலையோ சுட்டுட்டோம்னா யாரை அந்த வேலையை பண்ணால் அவங்கள நோக்கி உருண்டு வருமா பந்து மாதிரி. அந்த ஸ்பீட்லேருந்து தப்பிக்கவே முடியாதான். அடிப்பட்ட பின்பு கூட அடிச்சுதுன்னா காலெல்லாம் போச்சு. அவ்வளவு ஒரு முரட்டு சுபாவம் உடையது. அது சிங்கமாகட்டும் புலியாகட்டும் முடிஞ்ச அளவுக்கு பாதுகாக்கும். உடம்ப சிலுப்புனாக்கா பார்த்துருப்பீங்க சேனல்கள்லாம், பன்றி வகையில் முள்ளம்பன்றி சுத்த சைவம். அதை அசைவமாக சாப்பிட்டு இந்த வேலையை பண்ணுது அப்படின்னு பார்த்தா பியூர் சைவம். அப்போ சைவ உணவு என்ற இடத்துல ஒரு வெறித்தனம் கொண்ட மிருகங்களும் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு தயாராக தான் இருக்குது. அப்படி ஒரு அற்புதம்தான் இந்த முள்ளம்பன்னியுடைய நிலை. இது என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மனிதர்கள் இந்த முள்ளம்பன்றியுடைய முள்ளை எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத பற்றி இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பார்ப்போம். வெறும் கிழங்குகளையும் சில சில காய்களையும் பழங்களையும் சாப்பிட்டு வாழக்கூடிய முள்ளம்பன்னிக்கு அவ்வளவு ஒரு வேகம். அந்த முள் மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த்தான முள் கிடையாது, ஆணி மாதிரி இருக்கும். ஒரு மரத்தில் பொதிச்சு அடித்தோம்னா அந்த மரத்தில் போய் தொங்கிடும், குத்திக்கும். இந்த பார்த்தீங்கன்னா அந்த காலத்துங்கள்லாம் அந்த மாதிரி அந்த துப்பாக்கியெல்லாம் இப்போ தானே இப்படி ஒரு குச்சியை எடுத்துட்டு முள்ளம்பன்னி முள்ளை அதில் பொதிச்சுட்டு அதை கரெக்டாக வாயில் வச்சு ஊதுவாங்க. அது போய் எங்கே படியுதோ அந்த ஜீவன் வந்து செத்து போயிடும். அவ்வளோ ஒரு அற்புதமாக அந்த முள்ளம்பன்னி உதவி இருக்குது இந்த மனிதர்களுக்கு. முள்ளம்பன்னியுடைய முள் தன்னால் உதுத்துட்டு போயிடும். அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தன்னால் உதுத்துட்டு போயிடும். அந்த முள்ளையும் கீழே உதுத்துட்டு போயிடும். அப்போது அந்த முள்ளம்பன்னியுடைய முள்ளை பற்றி நம்ம எவ்வளவு தூரம் விசேஷமாக இந்த மனித அறிவானது அதை பிடிச்சிருக்குன்னு பார்த்தா முள்ளம்பன்னியுடைய மகத்துவம் புரியும். இந்த இடத்துல ரொம்ப சாதாரணமாக மேய்ஞ்சிருக்கு. அந்த முள்ளை தான் இப்போ கீழெல்லாம் செதறி கிடக்கு. அந்த முள்ளில் என்னென்ன பண்ணலான்னு பார்க்கும்பொழுது, எழுத்தறிவு என்று ஒன்று உருவான காலத்தில், முன்னாடிலாம் இப்போல்லாம் நம்ம சொல்லிக்கிறோமே, மண் தோன்றி முன் தோன்றும் தோன்றியது தமிழ் அப்படின்னு. அப்போது மண் தோன்றிய பின் தோன்றியது இங்கிலீஷு, அதுக்கும் முன்னாடி இருந்தது ஹிந்தி, அதுக்கும் முன்னாடி இருந்தது தமிழ், தெலுங்கு, இப்படின்னு போட்டு அவன் சொல்லிக்க வேண்டியது தான். ஆனால் எழுத்து அறிவு என்பது எந்த காலத்தில் உருவாச்சின்னு பார்க்கும் பொழுது ஏறக்குறைய ஒரு 1800 வருஷத்துக்கு முன்னால் இந்த எழுத்தறிவு என்பது உருவானதாக வரலாறு குறிப்புகள் சொல்லுகிறது. அதற்கு முன்னால் எப்படி இருந்ததுன்னு பார்க்கும்போது இந்த எழுத்தறிவுகள் 2000 2500 வருஷம் கூட இருக்கலாம். இது ஒரு தோராய கணக்கு தான் நம்ம சொல்கிறது, அதனால் இதுவே சரின்னு சொல்ல முடியாது. இந்த எழுத்து அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தேவநகரி அப்படின்ற ஒரு மொழி தான் அடிப்படையாக இருந்தது. அந்த தேவநகரிக்கு அப்புறமா தான் கிரந்தங்களாக, சமஸ்கிருதமாக, வட்ட எழுத்துக்களாக, குறுங்கோடு, நெடுங்கோடு, புள்ளி, வட்டம், செம்மொழி, அதுக்கப்புறம் பண்டைத்தமிழ், பழந்தமிழ், நடைமுறை தமிழ்னு மருவி இன்னைக்கு தமிழ் எப்படி இருக்குது தெரியுமா? நம்மா எப்படி கீரை நல்லா கீரியா? யோசிச்சு பாருங்க கொஞ்சம் இந்த வேதனையை, தமிழ் அனுபவிக்கிற வேதனையை. அவங்க சொன்னாங்க, குந்து குந்தே எப்படி கீரை, என்ன செஞ்சுருக்கிற, இப்படி தான் இருக்குது இன்னைக்கு தமிழ். இந்த பக்கம் ஒவ்வொரு இடத்துங்களில் போனால் என்ன பேசுகிறாங்கன்னே புரியல. அவங்க பேச தமிழான அவங்களுக்கே தெரியல. ஆனால் தமிழ் அருமையான தமிழ் தமிழாக இருக்குது. இந்த காரணம் என்னன்னா, எது ஒன்றை நாம் ஏற்க மறுக்கிறோமோ அதுவே நம்மை ஆளுமை செய்யக்கூடிய ஒரு நிலையை அடைகிறது. இன்றைக்கி அதன் காரணமாக உண்டானதான் மாற்று மொழிகள் அப்படின்ற இடத்துல ஒரு மனுஷனை அழிக்கணும்னு சொல்லி சொன்னால் அவனுடைய மதர் லாங்குவேஜை பிடுங்கிடணும், அவங்ககிட்டேருந்து தாய்மொழியை பிடுங்கிடணும். ஒருத்தனை அழிச்சிடலாம் ஈஸியாக. இப்போது இந்த இடத்துல இருக்கிறோம். இது இந்த மரத்துக்கு பார்த்தீங்கன்னா திருப்பச்சிலை மரம்னு பேர். இது கொஞ்சம் காட்டுங்க தம்பி. இந்த திருப்பச்சிலை மரம்னு பேர். மேலே நிமித்தி பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்க நேராக இருக்கிற திருப்பச்சிலை மரம். இந்த மரம் ஊட்டியில் மட்டும் நிறையவே விளையுது. கொல்லிமலையில் இருக்குது இந்த மரம். பார்த்தீங்கன்னா பழுத்திருக்கு பாருங்கள், மஞ்சள் மஞ்சளாக பூ, சுண்டக்காய் மாதிரி. அதை பாருங்கள், பூ வந்து அழகாக பூக்கக்கூடியது நீல கலரில். இதில் நிறைய பூ வெரைட்டி இருக்குது. இந்த திருப்பச்சிலை மரம்ன்றதை என்ன பண்ணிட்டான்னா மகாலட்சுமி இலைன்னு மாற்றிட்டான். இதை திரி போட்டு எரிச்சா வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற நாற்றங்கள் விலகும். இதில் வந்து எரிசக்தி ஜாஸ்தி.
இப்போ நம்ம அந்த திதார்னு ஒரு மரம் இருக்கு இல்லைங்க, தேவதாருன்னு சொல்கிறோமே, அந்த மரத்துக்கட்டையை பச்சையாக எரிச்சா எரிக்கலாம், எரியும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த டர்பன்டைன்னு சொல்லக்கூடிய ஆயில் கண்டென்ட்டு அதை எரிய வைக்கும். பச்சை மரமே எரியும். அது மாதிரி குங்குலிய மரம் எரியும், சாம்பிராணி மரம் எரியும். இப்படி ஒன்று ஒன்றும் எரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி மர வகைகளில் இந்த திரிப்பச்சிலை என்பது ஒரு அற்புதமான மரம். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த திருப்பச்சிலை மரத்தை மகாலட்சுமி இலை, குபேரன் திருவிளக்கு அப்படின்னு. குபேரன் யாரான்னா தெரியாது, அவன் நல்லவனா கெட்டவனா தெரியாது, அவனை கும்பிடலாமா வேணாமா தெரியாது. பெருமாளுக்கு புள்ள, ஆனால் குபேரன் அவன் எல்லாத்தையும் கொடுப்பான். அவன் எங்கடா இருப்பான்னா வடக்கு நோக்கி இருப்பான், தட்டை தலைமையில் வச்சுன்னு. இப்படின்னு இவங்க கிளப்பி விட்டானுங்க. இவனுடைய வயிற்று பசிக்காக அப்பாவி மக்களை மடையர்களாக்கும் போக்கு தான் இது. ஆனால் அந்த வார்த்தைகளை நம்ம தொடர்ந்து சொல்லும்போது சில பலன்கள் கிடைக்கும், இல்லைன்னு சொல்லிலாம் சொல்ல முடியாது. எதுவுமே வார்த்தை தானே. அந்த மாதிரி இந்த மொழியின் மறுவல் ஒன்றை கொல்ல முயற்சி செய்யும் பொழுது மற்றவைகளும் தானாக மடிகின்றன. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பேர் சொல்லாத ஒரு செடி ஒன்று இருக்குது. என்ன பேர்ரா? அது பேர் சொல்லக்கூடாது சாமி. ஏன்டா பேர் சொல்ல? அது பேர் சொல்லக்கூடாது. என்ன பேர்னா தும்ப செடியை சொல்கிறானுங்க கிராமங்களில் போனால். பேர் சொல்லக்கூடாது, பேர் சொல்லாத செடியா. அதே மாதிரி பேர் சொல்லாத பறவை. இதுக்கு இன்னும் பேர் சொல்லாத பறவைன்னு ஒரு பறவை இருக்குதான்னா, இந்த ஆந்தைய இந்த வவ்வாலெல்லாம் பேர் சொல்லாத பறவைன்னு வானுங்க. அதே மாதிரி புள்ள வளர்ப்பான் அப்படி யாருன்னா வசம்பு, அவருக்கும் பேர் சொல்லாத வேறு. பேர் சொல்லாததுக்கு எதுக்கு அது வேறு? இல்லை புரியல. இப்படி மறைச்சி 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 மொழியை புதுசாக புகுத்தி இன்றைக்கி பொட்டானிக்கல் நேமில் சொன்னாதான் எல்லாருக்கும் புரியும். ஏன்னா அவன் என்ன பண்ணுறான்னா, உணவு மதுரையில் இதே திருப்பச்சலைக்கு ஒரு பேர், கொல்லிமலையில் ஒரு பேர், இங்கே ஒரு பேர். தேவையானவன் தேடி புடி அங்கே போய் மக்களோட மக்கள் கலந்துக்கணும். ஒரு வைத்தியரோட ஒரு வைத்தியர் கலந்து, மூலிகை விஷயம் தெரிஞ்சவனோட மூலிகை விஷயம் தெரிஞ்சவன் கலந்து கேட்கணும். எனக்கே எல்லாம் தெரியும், நான் இதுக்கு அவங்ககிட்ட கேட்கணும். ரீகோ வந்ததுன்னா மக்களுக்கு நன்மை செய்ய முடியாது. அதனால் 15 லட்சம் வகையான மூலிகைகள் இங்கே கெட்டுப்போய் இங்கே இருந்தாலும் இனம் கண்டுபிடிக்கப்பட்டு அவைகளை சொல்கிறது கஷ்டம். நம்ம உட்காந்துருக்க இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், இதுக்கு பேர் குடியோட்டி பூண்டுன்னு பேர் இந்த செடிங்களுக்கெல்லாம். இது ஒரு அற்புதமான செடி. இது வந்து ஏறக்குறைய கல்தாமரையுடைய வடிவில் இருக்கக்கூடியது. இது மலைக்குடியோட்டி. இது இதை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம். இருந்தாலும் இதை ஒரு சின்ன பாருங்க, எங்கே பார்த்தாலும் பரவி கிடக்குது. என் குடியை ஓட்டிட போதா ஓட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு உட்காடுறோம். இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்தாமரை வடிவிலேயே இருக்கும் இந்த கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஆனால் இது கல்தாமரை கிடையாது. இதை வந்து மாந்திரீக வேலைகளுக்கு பயன்படுத்துகிறாங்க நிறைய.
சுற்றி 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 மூலிகைகள் தான், எங்கே பார்த்தாலும் நீக்க மரம் நிறைஞ்சிருக்கு. அந்த இடத்துல இப்போ முள்ளம்பன்னி முள் பற்றி பார்த்து பேசணும் இல்லையா? நம்ம இந்த முள்ளம்பன்னி முள்ளை வச்சு தான் கடுக்கா, வெல்லம், சுண்ணாம்பு போன்றவைகளை கலக்கி அது தெளிநீர் அப்படின்னு பேர். வெறும் சுண்ணாம்பு என்ன பண்ணிடும்னு கேட்டிங்கன்னா எதையும் கெடுத்துரும். அதனால் என்னன்னா அது கூட எலுமிச்சம்பழத்தை சேர்த்து அந்த நீரை முறிச்சிடுவாங்க. அந்த விஷத்தன்மையை முறித்து இதில் வந்து ஊற போடுவாங்க. கொதிக்க வச்சு ஊற போட்டு அந்த பனை ஓலைகளை, இன்னும் நிறைய ப்ராசஸ் இருக்குது, நமக்கு தெரிஞ்சது நம்ம சொல்கிறோம். ஊற போட்டு எல்லாத்தையும் நம்ம இது பண்ணும்போது அந்த அந்த தகடு இருக்குது இல்லைங்களா, அந்த பனை ஓலை, அதில் எழுதுறதுக்கு இந்த முள்ளமண்ணி, அந்த ஒரு முள்ளமண்ணி முள் கொடுங்க, அந்த முள் கொடுங்க. இதை ஏதாவது கல் இருக்குது, கல் எடுக்குது, எடுங்க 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 கொடுங்க. ரொம்ப ஆபத்தானது, விஷம் நிறைஞ்சதுன்றதுனால கொஞ்சம் பாதுகாப்பாக எடுக்க வேண்டியிருக்கு. பாருங்கள், கருப்பு வெள்ளை வெள்ளை கருப்பு எப்படி வந்திருக்கு பாருங்கள், நல்லா கொடி மாதிரி. இந்த முள்ளுடைய கூர்மை பாருங்கள், உதுத்த இடம் இது, இதில் கடிச்சு போட்டிருக்கு போல இருக்குது, ஏதோ உடஞ்சிருக்கு. இந்த முள்ளுடைய கூர்மை பாருங்கள், பேனா நிப்பு மாதிரியே இருக்கும். பறவையை கண்டான் விமானம் படைச்சான், நான் முள்ளமண்ணி முள்ளை பார்த்து தான் பேனாவை கண்டுபிடிச்சிருப்பான் போல இருக்குது. இதுதான் அந்த காலத்து எழுத்தாணி, மிகவும் கூர்மையானது. வச்சு பண்ணிட்டோம். இந்த முள்ளுங்களில் தான் என்ன பண்ணாங்கன்னா உட்காந்து ஓலைச்சுவடிகள் வரையப்பட்டன. இந்த முள் தான் அதிகாலத்தில் உதவுச்சு. அந்த பதத்தோடு, ஈரப்பதத்தோடு எழுதும்போது ரொம்ப நுட்பமாக, ஓலைச்சுவடிகளை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நுட்பமாக இருக்கும்னு எழுத பழகினாங்க. இதில் ஒரு பெரிய விசேஷம்னா இது கொஞ்சம் விஷத்தன்மை வாய்ந்தது கூட. இது இந்த விஷத்தன்மை வாய்ந்த இந்த முள் இப்போ கிடைக்குது. இது யாரும் தயவுசெய்து பயன்படுத்தாதீங்க. ஆனால் இது எப்படி இருக்குன்றதை மட்டும் சொல்கிறோம். இன்றைய தாந்திரீக வேலைகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மந்திர வேலைன்னு சொல்கிறோமே, அந்த மந்திர வேலையில் எந்திரம் வரைவதற்கு இந்த முள்ளை தான் பயன்படுத்துவாங்க. சாதாரணமாக பேனாவிலையோ ஆணிலையோ எழுதக்கூடாது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு வெள்ளியை வச்சு ரெண்டு சூளத்தை போட்டு அதுக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழத்தை சொருவிட்டு கடவுள் இதில் இறங்கிட்டார், வெள்ளியில் இறங்கிட்டாரான் கடவுள். கடவுளுக்கு தெரியுமா தெரில. உட்காந்துன்னு கிரிக்கிட்டு தகடு எழுதி கையில் கொடுத்துட்டு அந்த பேசுவானுங்க, ஐயா சாமி எவ்வளோங்க விடணும், 5000, அம்மாவுக்கு ஒரு 108 எலுமிச்சம்பழம் போட்டு போ காணிக்க. என்ன அம்மா ஊறுகாய் போட்டு சாப்பிட போதா, ஊறுகாய் கம்பெனியை வைக்க போகிறாங்க அம்மா. இந்த பைத்தியக்காரனுக்கு ஒரு எல்லாம் வேணாம்மா, ஒரு உடனே 108 மாலையை வாங்கிட்டு வந்துடுவார். அவர் 51 இவர் கழுத்தில் போட்டு இன்னொருத்தருக்கு 101 ஆஃபர் போட்டுருவார். அவர் என்ன பண்ணுவார் தெரியல, அந்த மாலையை வச்சுன்னு அம்மா கழுத்தில் 1008 1008 போடணும், 108 போடணும், கூறி சொல் வாயில் வர்றதெல்லாம் புழுவிக்கின்னு எளிமையான இனிமையான வாழ்வை அமைத்து கொள்ள தெரியாத மூடங்களாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த காலத்தில் இந்த முள்ளமண்ணி முள்ளால் தான் எந்திர தகடுகளை வரைவார்கள். காரணம் என்னென்னா, இதில் இந்த முள்ளில் சில வகையான கழிவுகள், நான் சொல்கிறது என்னென்னா இந்த கொழுப்புன்னு சொல்கிறது, அதாவது இந்த ஒரு பன்னியை கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கடாயில் போட்டால் நெய் தனியாக வரும். அந்த பன்னியுடைய நெய் இருக்கு இல்லைங்களா, நான் மற்றெல்லாம் பேச விரும்பலை, ஏன்னா அது தேவைப்படாது மக்களுக்குன்றதுனால. அந்த மாதிரி கழிவுகள் கூட இந்த பார்த்தோம் பாருங்கள், இந்த குடியோட்டி பூண்டு இந்த மாதிரி சில மூலிகைகளுடைய வேரை எடுத்து சுத்தமாக கருக்கிட்டு இதோட மிக்ஸ் பண்ணிவிடுவானுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த முள்ளில் தொட்டு அதை எழுதும்போது இந்த கோடு போகிற பாதை பூரா அந்த மை வந்து சேரும். அதன் காரணமாக ஒருத்தனை கெடுக்கிறதுக்கோ வாழ வைக்கிறதுக்கோ பயன்படுத்துகிற ஒரு கலைக்காக இந்த முள் பயன்படுத்தப்பட்டது. எப்போன்னா எழுத்தறிவு அறிந்த பின்பு. எழுத்து அறியறதுக்கு முன்னால் இது பயன்படலை, அதை பற்றி தெரியல. இந்த காட்டில் இருக்கக்கூடிய மிக மிக உயர்ந்த ஞான நிலை பெற்றவர்கள்லாம் இந்த மூலிகை மருத்துவத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தினா நல்லதுன்னு மக்களுக்கு எடுத்து சொல்ல போக, இந்த மக்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்றதுக்காக இதை இந்த மாதிரி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அழகாக சொல்கிறாங்க பெரியவங்க, எழுதியவன் ஏட்டை கெடுத்தான், பாடியவன் பாட்டை கெடுத்தான், பேசி பேசியே நாட்டையும் கெடுத்து விட்டனர். நாசமாய் போகட்டும் இந்த நாடும் நாட்டு மக்களும்னு முடிவெடுத்துட்டு பணம் ஒன்றே பிரதானம்ன்ற இடத்துல நன்மையை விட்டுட்டு தீமையை பிடிச்சிட்டோம். தீமை நன்மை அப்படின்ற ரெண்டையும் பிரிக்க முடியுமான்னா ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து தான் இருக்குது. நீ ஒருத்தனுக்கு தீமை செய்யும்போது உனக்கு நன்மை நடக்குதானா, ஒருத்தரை தீமைன்னு நீ நினைக்கும் போதே நீ அந்த தீமைக்கு அடிப்படுறன்றது புரியறதில்லை. குடும்பங்கள், பல குடும்பங்கள் சீரழிந்து இருக்கின்றன இந்த மாதிரி தவறான வேலைகளில் ஈடுபட்டு அதுக்காக அற்ப சுகத்திற்காக இவங்க வந்து பண்ணுற வேலைகளில். அதனால் தயவு செய்து நம்ம சொல்லி ஒரு கையெடுத்து உங்ககிட்ட கேட்குற வேண்டுகோள் என்னன்னா, இந்த மந்திரம் தந்திரன்றதை விட்டுட்டு மனிதனுடைய தன் திறத்தால் மற்றவர்களுக்கு உணர்த்த முயற்சி செய்தோமானால் உலகம் உருப்பிடும், மனித இனம் செழிக்கும். மூலிகைகள் நம்மளை வச்சு எதையாவது தப்பு பண்ணுதா? ஒரு மனுஷன் ஒருத்தன் டாய்லெட் தான் இந்த இடத்துல மாதிரி காடுங்களாக இருக்குது, இங்கே ஒன்றுக்கு போகிறோம் இல்லை டாய்லெட் போகிறோம்னு வச்சுக்குவோமே, காட்டில் வேறு வழி இல்லையே, நம்ம என்ன டாய்லெட் கட்டியாக உட்கார முடியும்? சேஃப்டியாக உட்காந்து கொஞ்சம் கழிவு போடுறோம். அந்த கழிவு அது என்ன பண்ணுதுன்னா உரமாக பயன்படுத்திக்குது, தனக்கு உரமாக பயன்படுத்தி தன்னுடைய வளர்ச்சிக்கு நன்மைக்கு பயன்படுத்துது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதை வேற பிடுங்கி அதை தீமைக்கு பயன்படுத்துகிறோம். நன்மை செய்பவனுக்கு கூட தீமையை செய்யக்கூடிய நிலையில் நம்முடைய வாழ்வின் தரம் இருக்குது. அதுதான் அடிக்கடி நம்ம சொல்கிற விஷயம் என்னன்னா, அதாவது கொடுத்தவன் குடியை கெடுப்பதும் குடித்த முலையை அறுப்பதும் மானுட தர்மம்ன்ற இடத்துல இன்றைக்கி இந்த தர்மங்கள் வேலை செய்துன்னு இருக்குது. ஒருத்தர் மேலே எதுக்கு கோவப்படணும், ஏன் ஆத்திரப்படணும், சிரிச்சிட்டு போவோமே சந்தோஷமாக, அவங்களும் நல்லா இருக்கட்டும் நம்மளும் நல்லா இருப்போம். அந்த சிந்தனை நமக்கு வர்றது இல்லை. காரணம் என்னென்னா, மனிதர்கள் மிருகங்களாக தான் வாழ்ந்துன்னு இருக்கிறோம்.
மனிதன் என்கிற ரூபத்தில், உருவத்தில். இவனுக்கு ரூபம் புரியல, அரூபம் புரியல, சொரூபம் புரியல. அதனால் ரூப அரூப சொரூபமும் புரியல. இதெல்லாம் நம்ம எடுத்து சொன்னாலும் இவனுக்கு விளங்கலை. அப்பவும் புரியலன்னா விளக்கம்னா புரியலன்னு அர்த்தம். நீ விளங்குவியா அப்படின்னு ஒருத்தர் கேட்டால் அது தப்புன்னு நினைக்கிறோம். அது இல்லை, நீ புரிஞ்சுக்குவியான்னு அர்த்தம். வார்த்தையில் ஏற்படுற தடுமாற்றங்கள் தான். அதனால் எப்போவுமே ஒரு ஒரு விஷயங்களையும் பயன்படுத்துறதுக்கு நம்ம எவ்வளவு தூரம் தயாராக இருக்கிறோம், என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ணுறோம், இதெல்லாம் நமக்கு புரியணும்னு சொன்னால் தவம் ஒன்று ஒரு நல்ல சாதனம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் சிறந்த சன்மார்க்கிகளுடைய தொடர்பு அவசியம். சன்மார்க்கிகளே எப்படி இருந்தாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய கடமையை சொல்கிறோம். ஏன்னா எனக்கு எல்லாம் தெரியணும் வாழ்ந்தாக்கா எடுத்துன்னு போகும்போது எல்லாத்தையும் தெரிஞ்சுன்னு போறியா, எல்லாத்தையும் விட்டுட்டு போறியா? நேற்று நம்ம சொல்லிட்டு இருந்தீங்களா, குரு என்கிட்ட பேசும்போது கற்றுன்னு போனேன்னா எடுத்துனா போகிறேன்னு கேட்டார். அதே வாசகத்தை தான் ஒருத்தருக்கு நினைவு கூறணும். இதெல்லாம் தொழில் நைனா அப்படின்னார் பாருங்க. கடைசியில் அடுத்து வாழ் கெடுத்து வாழாதே அப்படின்னார். அப்போ இவ்வளோ நாள் கொடுத்து உபதேசம் கொடுக்குறேன்னீங்களே, இப்போ உபதேசம் இவ்வளோ நாள் கொடுத்ததுன்னா தொழிலுன்னார். அதுதான் மைண்டில் ஓடிட்டே இருக்குது. யாருக்கும் கெடுதி செய்வதற்கு நமக்கு உரிமை இல்லை. யாருக்கும் வாழ்க்கையை வாழ வைக்கிறன்றதுக்கும் நமக்கு வழி இல்லை. வாழ்வின் நிலைகளை எடுத்து காட்ட முடியும், அந்த வேலையை மட்டும்தான் நாங்கள் செய்ய முடியும். இப்படி வாழ்ந்தால் நல்லது அப்படின்றதுக்காக தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துருக்க. இந்த காட்டுக்குள்ளே வந்து முள் ஏறி இந்த காலை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசாக சீழ் பிடிச்சி கிடக்குதுன்னு. இவ்வளோ ஒரு மோசமான சூழலில் கூட நமக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்றதான் நம்ம செய்துட்டு இருக்கிறோம். எல்லாம் நடக்கும், எல்லாத்தையும் ஏற்றுக்கணும். யாருக்காக இந்த வாழ்வு, யாருக்காக, எதற்காக இந்த போராட்டம்? மனித குலம் செழிக்க வேண்டும் என்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா இந்த ஊட்டிக்கு வரத்துக்கு முன்னால் உடம்பெல்லாம் கை கால் நடக்க முடியாத மாதிரி ஒரு அசதி, ரொம்ப டயர்ட்னஸ்ஸு, ஒன்றுமே முடியல. சதீஷ்ன்ற ஒருத்தரும் சங்கர்ன்ற ஒருத்தரும் காசு கொடுத்து, வெங்கட்டன் ஒருத்தரும் காசு கொடுத்து காரை கொடுத்து நீங்கள் போய் 15 நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க. இந்த ரெஸ்ட்டில் தான் நம்ம இவ்வளோ விஷயத்தையும் இங்கேயும் நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம எதையோ பண்ணிட்டு இருக்கிறோம். அடர்ந்த காடுகளை ரசியுங்கள், அதை அழிக்க துணியாதீர்கள். ஏன்னா அந்த அழிக்கும் பொழுது நம்முடைய பிள்ளை குட்டிகளை அழிப்பதைப் போல. அதே போல் ஒரு விஷயத்தை நான் நீங்கள் ரொம்ப வெளிப்படையாக சொல்ல விருப்பப்படுறேன். நமது தலையில் இருந்து ஒரு ரோமம் முடி மயிருன்னு சொல்கிறோமே, அது விழுந்தா கூட ஐயோ முடி கொட்டி ஒரு சீப்பை போட்டு வாடுறான், ஒரு 10 மயிறு சேர்ந்த மாதிரி வந்ததுன்னா ஐயோ தலைமுடி கொட்டி போச்சேன்னு கவலைப்பட்டு டேண்ட்ராஃப் இருக்குதா, இது இருக்குதா, அது இருக்குதான்னு தலையை கொண்டு போய் மிஷினில் விட்டு காத்துன்னு இருக்கிறான். இந்த மூலிகைங்களை கண்ணாபின்னான்னு பிச்சு கிள்ளி கிள்ளி போடுறீங்களே, உங்கள் குழந்தைங்களுடைய குழந்தைங்களுக்கு இப்படி ஒன்று இருந்து காட்டக்கூட உங்களுக்கு ஒரு எண்ணம் இல்லையா? கொஞ்சமாவது சிந்திக்கிறோமா? ஒரு இலையை கிள்ளுவதற்கு எந்த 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 நிலையில் துணிவு நமக்கு வருது? ஒன்றை கொல்லுவதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்குது? இந்த பாருங்க, சுகமாக உட்கார்றதுக்கு இடம் கொடுத்துருக்கு, மண்ணுந்தா உட்கார முடியுமா? அந்த என்ன இந்த ஒரு 75-80 கிலோ வெயிட்டை தன் பால் தாங்கி அது எனக்கு சுகம் கொடுக்குது. ஏந்து போனால் அது ஃப்ரெஷ் ஆகிடும். அவ்வளோ ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடிய செடி கொடிகளை கிள்ளி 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 போட்டு என்ன நீங்கள் சாதிக்க போகிறீங்க? ரொம்ப தப்பு. மூலிகைகளை பொறுத்தவரையிலும் நம்ம காவல் காக்க வேண்டாம், பாதுகாக்க வேண்டாம். அதுங்களை கண்டுக்காத விட்டு அதுங்க அழகாக வளர்ந்து அதுங்க வாழ்க்கையை முடிச்சுட்டு போ. உங்களை மாதிரி என்ன மாதிரி அதுக்கும் ஆசை இருக்கும், வளர்ற வரலாம் வளர்ட்டமேன்னு. அது தண்ணி கிடைக்கலனாலோ அதுக்கு வெயில் சரியாலாம் செத்து போயிடும். வேறு ஏதாவது ஆடு மாடு எப்படியோ நடக்கும். ஆனால் அதுங்களை கிள்றதுக்கு துணியாதீங்க, பாவம். அந்த பாவத்தை எத்தனை தலைமுறைக்கு அனுபவிப்போம்னு நமக்கு தெரியாது. அதுதான் பெரிய பெரிய ஞானிகள் எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா சதீஷ் அடிகளார்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடாதே இருக்கார், அந்த பாவத்தை கூட பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படி தன்னை வருத்தி இந்த மக்களுக்கு எதையோ ஒன்று செய்துட்டும் இருக்கிறார். ஏன்னா பசிக்கிறவனுக்கு சோறு கொடுத்தாகணுமேனு. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த வாழ்க்கையை நம்ம ஏன் வாழ தவறிட்டோம்? நம்ம தவறுனதுடைய நோக்கத்தை புரியுதா நமக்கு? அன்னைக்கு ஒரு நாள் உட்கார வச்சுட்டு மூலிகையை பார்க்கணுன்னு வந்தது ஒரு 25 பேர், எல்லாம் டாக்டருங்களாம். இருக்கிற மூலிகையெல்லாம் பறித்து கொட்டிட்டாங்க, கீழே போட்டாங்க. போட்டுட்டு விட்டு போயினே இருக்கிறாங்க. நான் ரொம்ப கோவப்பட்டு சத்தம் போட்டு பேசினேன். மருத்துவம் தெரியல, மனுஷன் தெரியல, மந்திரம் தெரியல, எந்திரம் தெரியல, மிருகங்களுடைய கழிவு தெரியல, அதனுடைய நகங்கள் புரியல, முட்கள் புரியல. அந்த கேடுகட்ட பன்னியை விட மோசமான பன்னியாக இந்த மனித வாழ்க்கை அமைஞ்சதுன்னா யார் இவங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க சொல்லுங்க? அதனால் இந்த இயற்கை மருத்துவம்ன்ற இடத்துல, இந்த இடத்துல கிடைக்கக்கூடிய சில சில பழ வகைகளை மட்டும் நம்ம பேச போகிறோம். இருந்தாலும் இந்த முள்ளம்பன்னியுடைய முள்ளு கிடச்சதுனால அந்த பயனையும் எடுத்து சொன்னோம். இதை தயவு செய்து தவறான நோக்கத்திற்காக இதை பயன்படுத்தாதீங்க. உறுதியான வெறும் அசைவத்தை உண்டு வாழும் ஓர் விலங்கினம் உறுதியான முட்களை கொடுத்து நமக்கு ஆதி காலத்தில் எழுத்துக்களை உருவாக்கிறதுக்கு துணை நின்றது. நாம் வாழும் காலத்தில் நாம் என்ன செய்ய போகிறோம்? யாராவது சிந்திச்சோமா? சிந்திக்க இனிமேல் சிந்திப்போம், சிந்திப்போம். சிந்திப்பதற்கு மனிதனுக்கு மட்டுமே தனித்திறன் உண்டு. மீண்டும் சந்திப்போம். பழங்கள் என்னென்ன பண்ணும் என்னென்னன்றதை தொடர்ந்து பேசுவோம் என்று கூறி நன்றி கலந்த வணக்கம் பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.